Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் வேர்க்கடலை வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வேர்க்கடலை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்பவும் கருகிடாமல் இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். நம்ம ஆற வச்ச வேர்க்கடலையே தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு நம்ம வேர்க்கடலையை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் வேர்க்கடலைக்கு அரை கப் சர்க்கரையை சேர்த்து கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஃப்ளேவருக்காக ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூளை சேர்த்து டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம சக்கரை பாகு ஒரு கம்பி பதம் வந்தால் போதுங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஹல்வா பத்து வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கட்டிகள் இல்லாமல் இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் நெய் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்டை பிளேட்டில் சேர்த்து நல்லா பரப்பிக்கலாம். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிண்ணத்தை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இது லைட்டாக கொஞ்சம் சூடானதும் ஒரு நைஃபை வச்சு ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி கட் பண்ணதும் இதை ஆற வச்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான வேர்க்கடலை ஸ்வீட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பசங்க வீட்டில் ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் ஒரு கப் வேர்க்கடலை வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.